விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். இணையவழி மோசடியில் ஈடுபட்ட சீன பிரஜைகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இணையவழியில் முறைகேடுகளில் ஈடுபட்ட சீன பிரஜைகள் உட்பட எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய காலி காவல்துறையினால் உடுகம பகுதியில் உள்ள தற்காலிக தங்குமிடம் ஒன்றில் முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைதானவர்கள் இருபத்தி நான்கு மற்றும் முப்பத்து ஆறு வயதுகளுக்கு இடைப்பட்டவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர்களிடமிருந்து ஒன்பது கணினிகள், எழுபத்து மூன்று கையடக்க தொலைபேசிகள் மற்றும் பெருந்தொகையான சிம் அட்டைகளும் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை குறிப்பிட்டிருக்கிறது. மூன்று மில்லியன் முட்டைகள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றன. எதிர்வரும் டிசம்பர் மாதம் வரை மூன்று மில்லியன் முட்டைகள் இறக்குமதி செய்வது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்திருக்கிறார். முட்டை விலை அதிகரிப்பு காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இம்மாதம் முதல் முட்டைகளை இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். இதன்படி இறக்குமதி செய்யப்படும் முட்டை ஒன்றை முப்பத்து எட்டு அல்லது நாற்பது ரூபாவிற்கு விற்பனை செய்ய திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். உள்ளூர் சந்தையில் முட்டை விலையை ஸ்திரப்படுத்தும் நோக்கில் முட்டைகளை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதுடன் கேக் மற்றும் பேக்கரி தொழிலுக்கு தேவையான முட்டைகளை விநியோகிக்கும் வகையிலும் முட்டைகளை இறக்குமதி செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ குறிப்பிட்டிருக்கிறார். சில உணவுப் பொருட்களின் விலை குறைக்கப்பட இருக்கின்றன. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகளை குறைப்பதற்கு லங்கா சதோச நிறுவனம் தீர்மானித்திருக்கிறது. இதன்படி ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கின் மொத்த விலை முப்பத்தி ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு இருநூற்று நாற்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி இருபது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோகிராம் வெள்ளை கௌப்பி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு கிலோகிராம் சிவப்பு கௌப்பி பத்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு தொள்ளாயிரத்து நாற்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. அத்தோடு இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் பெரிய வெங்காயத்தின் மொத்த விலை இருநூற்று அறுபத்தைந்து ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக லங்கா சதோச நிறுவனம் அறிவித்திருக்கிறது. இவைதான் நாங்கள் சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.